அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில ஒரு கனச்சதுரத்தினுடைய மூலை விட்டத்தினுடைய அளவு நாலு ரூட் த்ரீ மீட்டர் எனில் அதனுடைய கன அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போறோம். கனச்சதுரத்தினுடைய மூலை விட்ட வாய்ப்பாடு வந்து ரூட் த்ரீ ஏ. அதே சாதாரண சதுரத்தினுடைய மூலை விட்டம் ரூட் டூ ஏ. அப்போ இந்த ரூட் த்ரீ ஏயினுடைய மதிப்பு நமக்கு ஃபோர் ரூட் த்ரீ மீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. இந்த ரெண்டு இதுலேயும் ரூட் த்ரீயும் ரூட் த்ரீயும் கட் பண்ணிடலாம். அப்போ ஏயினுடைய அளவு நாலு மீட்டர் அப்படின்னு கிடைக்கும். அப்போ இந்த கனச்சதுரத்தினுடைய பக்க அளவு நமக்கு கிடைச்சிட்டு கனச்சதுரத்தினுடைய கன அளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ கனச்சதுரத்தினுடைய கன அளவு ஏ கியூப். அப்போ ஏ கியூப் வாய்ப்பாடில் அப்படியே பிரதியிடுவோம். அப்போ ஏ நாலுன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு, நாலையும் நாலையும் பெருக்குன்னா பதினாறு, பதினாறையும் நாலையும் பெருக்குனீங்கன்னா அறுபத்தி நாலு கன மீட்டர், அப்படி இல்லைன்னா மீட்டர் கியூப். நமக்கு ஏ ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.